வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil உக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் ஒரு சாதாரண திரைப்படம் இல்ல, பாப்கார்ன் கொறிச்சுக்கிட்டே ஜாலியா பார்க்குற ஒரு பொழுதுபோக்கு சித்திரமும் இல்ல. இது நம்ம மனசாட்சியை உலுக்கி நாம வாழ்ற சமூகத்தோட இருண்ட பக்கங்களை வெளிச்சம் போட்டு காட்டி நம்ம தூக்கத்தை கெடுக்கிற ஒரு கலை படைப்பு. பா ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு மூலம் நம் கவனத்தை ஈர்த்த அதியன் ஆதிரையின் இயக்கத்தில் அட்டகத்தி Dinesh, Kalaiyarasan, ஷபீர் கல்லரக்கல் என நடிப்பு அசுரர்கள் இணைந்து வழங்கியிருக்கும் Thandakaaranyam படம். இந்த வார்த்தையை கேட்கும்போதே ஒரு விதமான அடர்த்தியும் அமைதியின்மையும் தெரியுதில்ல, அதுதான் இந்த படம். அதிகாரம், ஒடுக்குமுறை, புரட்சி, துரோகம், உயிர் பிழைப்பதற்கான போராட்டம்னு பல கனமான விஷயங்களை பற்றி பேசுற இந்த Thandakaaranyam பயணம் எப்படி இருந்துச்சு? உண்மை சம்பவத்தின் அடிப்படையிலான இந்த கதை நம்மை உறைய வைத்ததா, அல்லது ஆவணப்படம் போன்றே மெதுவாக நகர்ந்து சோர்வடையச் செய்ததா? வாங்க ஒரு முழுமையான விமர்சனம் செய்யலாம். சரி, முதல்ல படத்தோட கதைய எந்த விதமான ஸ்பாய்லர்களும் இல்லாம, ஆனா அதோட தீவிரத்தன்மை குறையாம விரிவாக பார்ப்போம். கதை ரெண்டு தளங்கள்ல பயணிக்குது. ஒரு பக்கம் முருகன், Kalaiyarasan, ஒரு பழங்குடி சமூகத்தை சேர்ந்த வனத்துறை ஊழியர். நேர்மையா இருக்கிறதால, மேலதிகாரிகளோட ஊழலுக்கு துணை போகாததால வேலையை விட்டு தூக்கப்படுறார். காதலி பிரியாவுடன் ஒரு புது வாழ்க்கையை தொடங்கலாம்னு கனவு காண்கிற ஒரு சாதாரண இளைஞன். அந்த நேரத்துல தான் அவனுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு வருது. அரசாங்கத்தோட சிறப்பு படைப்பிரிவான I S S G S internal security ghost squad சார்புல நக்சல் எதிர்ப்பு படைக்கு ஆள் எடுக்கிறாங்க. நல்ல சம்பளம், நிரந்தர அரசாங்க வேலை, மரியாதையான வாழ்க்கைன்னு ஆசை வார்த்தைகள் காட்டப்படுது. முருகனும் அவனைப் போலவே வேலை இல்லாம வறுமையில வாடுற நூற்றுக்கணக்கான இளைஞர்களும் ஜார்க்கண்ட்ல இருக்கிற ஒரு ரகசிய பயிற்சி முகாமுக்கு கொண்டு செல்லப்படுறாங்க. ஆனா அவர்கள் பயிற்சி பெறப் போகிறோம் என்று நினைத்து முகாமுக்குள் நுழைகிறார்கள். ஆனால் அது தங்களை கொல்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு சதித்திட்டம் என்பதை உள்ளே சென்ற பிறகுதான் உணர்கிறார்கள். அவர்களை கொன்ற பிறகு சரணடைந்த நக்சலைட்டுகள் அப்படிங்கிற ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட சொல்றாங்க. எதுக்கு தெரியுமா? அந்த இளைஞர்களுக்கு பயிற்சிங்கிற பேர்ல நரக வேதனையை கொடுத்து அவங்களையே சுட்டு கொன்னுட்டு இத்தனை நக்சலைட்டுகளை என்கவுண்டர்ல கொன்னுட்டோம்னு அரசாங்கம் கணக்கு காட்டி விருதுகளையும் நிதியையும் அள்ள போகுது. இதுதான் அந்த திட்டம். இந்த கொடூரமான சதி வலையில சிக்கிக்கிட்ட முருகனும் அங்கே அவனுக்கு நண்பனாகிற அமிதாப்பும் எப்படி உயிர் பிழைக்க போராடுறாங்கன்றது தான் ஒரு கதைக்களம். இன்னொரு பக்கம் சடையன் தன் சொந்த ஊர்ல நில முதலாளிகளும் காவல்துறையும் சேர்ந்து ஆப்பாவி மக்கள் மேல நடத்துற அராஜகத்தை பார்த்து பொறுக்காம ஆயுதம் ஏந்தி அவங்களுக்கு எதிரா பழிவாங்கும் ஒரு போராளி. இந்த ரெண்டு தனித்தனி பாதைகளும் ஒரு புள்ளியில சந்திக்குதா? அதிகாரத்தின் இந்த மாபெரும் சதி அம்பலமானதா? அந்த இளைஞர்களின் கதி என்ன ஆச்சு? இந்த கேள்விகளுக்கு ரத்தமும் சதையுமாக பதில் சொல்றதுதான் இந்த Thandakaaranyam படத்தோட கதை.
சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு படத்திலேயே அதியன் ஆதிரை ஒரு முக்கியமான அரசியல் ஃபில்ம் மேக்கரா வருவாருன்னு தெரிஞ்சது. இந்த படத்துல அதை நூறு சதவீதம் நிரூபிச்சிருக்கார். ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்துக்கிட்டு அதை எந்த விதமான சினிமாத்தனமான மசாலாவும் சேர்க்காம பச்சையா ராவா அப்பட்டமா கொடுத்திருக்காரு. குறிப்பா அந்த பயிற்சி முகாம அவர் வடிவமைத்த விதம் பிரமிப்பு. அந்த முகாமுக்குள் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும், காலையில் தொடங்குற அந்த எட்டு கிலோமீட்டர் ஓட்டம், சாப்பாடுக்காக நடக்கிற சண்டைகள், சிறிய தவறுகளுக்கு கொடுக்கப்படுற கொடூரமான தண்டனைகள், அதிகாரிகளோட ஜாதி மற்றும் மொழி ரீதியான பாகுபாடுகள்னு ஒவ்வொரு காட்சியும் ஒரு ஆவணப்படத்தோட நேர்மையோட படமாக்கியிருக்கார். நாம் இங்க மாட்டிட்டா என்ன ஆகுங்கிற பயத்தை, ஒரு விதமான கிளாஸ்ட்ரோபோபியாவை நமக்குள்ள கடத்துறதுல இயக்குனர் அவர் ஜெயிச்சிட்டாரு. அரசியலை வசனங்கள்ல மட்டும் பேசாம காட்சிகள் மூலமா, கதாபாத்திரங்களோட உடல் மொழி மூலமா பேசுறது தான் அவரோட மிகப்பெரிய பலம். ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு கதைக்கு நடிகர்கள் தான் முதுகெலும்பு. அந்த விஷயத்துல Thandakaaranyam ரொம்பவே அதிர்ஷ்டசாலி. Kalaiyarasan முருகன் ஒரு நடிகரா Kalaiyarasan உக்கு இது ஒரு மைல்கல் படம். ஆரம்பத்துல ஒரு அப்பாவியான நம்பிக்கையான ஒரு இளைஞனாகவும், முகாமுக்குள்ள போன பிறகு கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கப்பட்டு மிருகத்தனமான தாக்குதல்களை தாங்கிக்கிட்டு உயிர் பிழைக்க போராடுற ஒரு கைதியாகவும் ஒரு அற்புதமான பரிணாமத்தை காட்டியிருக்காரு. அவரோட கண்கள்ல தெரிகிற அந்த பயமும் விரக்தியும் வலியும் நம்மையும் தொத்திக்குது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இந்த கதாபாத்திரத்துக்காக அவர் கொடுத்திருக்கிற உழைப்பு ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் தெரியுது. ஷபீர் கல்லரக்கல் அமிதாப். சார்பட்டா பரம்பரை டான்சிங் ரோஸுக்கு பிறகு ஷபீருக்கு ஒரு கனமான கதாபாத்திரம். ஆரம்பத்துல முரட்டுத்தனமாவும் யார்கிட்டையும் ஒட்டாமலும் இருக்கிற அமிதாப் முருகன் கூட சேர்ந்து அனுபவிக்கிற வலிகள் மூலமா எப்படி ஒரு ஆழமான நட்பை வளர்த்துக்கிறாருன்றது தான் படத்தோட உணர்வுபூர்வமான மையம். குறைந்த வசனங்கள்ல தன்னோட உடல் மொழி மூலமாவே ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துறாரு. அவருக்கும் Kalaiyarasan உக்கும் இடையிலான வேதியியல் படத்தோட பெரிய பிளஸ். அட்டகத்தி Dinesh சடையன். படத்துல Dinesh ஓடது ஒரு நீட்டிக்கப்பட்ட கேமியோன்னு சொல்லலாம். ஆனா அவர் வர்ற காட்சிகள் படத்துக்கு ஒரு வித்தியாசமான பரிமாணத்தை கொடுக்குது. அதிகாரத்தை எதிர்த்து ஆயுதமேந்திர ஒரு போராளியோட கோபத்தையும் நியாயத்தையும் அவர் பேசும்போது தேட்டர்ல ஒரு அமைதி நிலவுது. அவர் பேசுற ஒவ்வொரு வசனமும் கூர்மையானது, அரசியல் தெளிவோடு இருக்கு. குறைந்த காட்சிகள் தான், ஆனாலும் படத்தோட ஆன்மாவா அவர் நிக்கிறாரு. மூன்றாவது, ஒரு ரா அண்ட் கிரிட்டி படத்துக்கு தேவையான தொழில்நுட்ப நேர்த்தி இந்த படத்துல இருக்கு. அதுல ஒளிப்பதிவுல அந்த முகாம ஒரு நரக மாதிரியும் காட்டையும் ஒரே சமயத்துல சுதந்திரத்தின் அடையாளமாகவும் ஆபத்தின் இருப்பிடமாகவும் காட்டிய ஒளிப்பதிவாளரின் உழைப்பு அபாரம். கையடக்க கேமராக்களின் பயன்பாடு அந்த இடத்தோட பதட்டத்தை நமக்கு கடத்துது. மற்றது இசையில ஜஸ்டின் பிரபாகரனோட இசை படத்தோட மிகப்பெரிய தூண். பல இடங்கள்ல அமைதியையும் சில இடங்கள்ல மனதை அழுத்தக்கூடிய பின்னணி இசையும் கொடுத்து படத்தோட மூட அப்படியே நம்ம மனசுக்குள்ள இறக்கிருக்காரு. அட்டகத்தி Dinesh வர்ற காட்சிகள்ல ஒலிக்கிற அந்த தீம் மியூசிக் அட்டகாசம். அடுத்தது கலை இயக்கத்துல அந்த போலி பயிற்சி முகாம் அவ்வளவு தத்ரூபமா செட் போட்டிருக்காங்க. அது ஒரு செட்டு மாதிரியே தெரியல. அந்த அழுக்கான சூழ்நிலை, அந்த கொட்டைகள்லாம் எல்லாமே யதார்த்தம். சரி, இது ஒரு முக்கியமான படைப்பா இருந்தாலும் Thandakaaranyam படத்துல சில குறைகளும் தடுமாற்றங்களும் இருக்கத்தான் செய்யுது.
அந்த வகையில படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது படத்தோட மிகப்பெரிய பிரச்சனை அதோட திரைக்கதை அமைப்பு. Kalaiyarasan ஓட முகாம் வாழ்க்கைங்கிற ஒரு வலுவான கதைக்களம் போய்கிட்டு இருக்கும்போது திடீர் திடீர்னு அட்டகத்தி Dinesh ஓட கதைக்கு தாவுறது படத்தோட ஓட்டத்தை ரொம்பவே பாதிக்குது. Dinesh ஓட கதாபாத்திரம் முக்கியமானதுதான், ஆனா அதை இன்னும் சீரா கதையோட ஒன்றிணைச்சு சொல்லியிருக்கலாம். இந்த ரெண்டு ட்ராக்கையும் தனித்தனியா காட்டுறதால முருகன் மேல நாம வச்சிருக்கிற உணர்வு பூர்வமான இணைப்பு சில இடங்கள்ல விட்டு போகுது. இதனால படத்தோட இரண்டாம் பாதியில சில இடங்கள்ல வேகம் குறைஞ்சு ஒரு விதமான சோர்வு ஏற்படுறதை தவிர்க்க முடியல. இரண்டாவது, இந்த கதைக்கு வன்முறை அவசியம், அதை மறுக்க முடியாது. அந்த முகாம்ல நடக்கிற சித்திரவதைகளை அப்பட்டமா காட்டும்போதுதான் அதிகாரத்தோட கொடூர முகம் நமக்கு உரைக்கும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல திரும்ப திரும்ப வர்ற சித்திரவதை காட்சிகள் அதோட தாக்கத்தை இழந்து வெறும் சலிப்பு தர ஆரம்பிச்சிருது. சில விமர்சகர்கள் சொல்ற மாதிரி இது டார்ச்சர் பான் கேட்டகரிக்குள்ள போகுதோங்கிற ஒரு எண்ணம் வருது. வன்முறையை காட்டுறது முக்கியம், ஆனா அதை எவ்வளவு காட்டணும், எப்படி அதோட வலிய பார்வையாளனுக்கு கடத்தணுங்கிறதுல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தி இருக்கலாம். அதீத வன்முறை ஒரு கட்டத்துல நம்ம உணர்ச்சியற்றவர்களா மாற்றிவிடும் அபாயம் இதுல இருக்கு. மூன்றாவது, படம் முழுக்க அரசு நிகழ்த்துற வன்முறைய, அதாவது ஸ்டேட் ஸ்பான்சர்ட் வயலன்ஸ ரொம்ப கடுமையா விமர்சிக்குது. அது ரொம்பவே அவசியமான பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா அதே சமயம் அட்டகத்தி Dinesh கதாபாத்திரம் செய்யற பழிவாங்கு கொலைகளை ஒரு விதமான ஹீரோயிசத்தோட அணுகுது. ஒரு வன்முறை தப்புனா எல்லா வன்முறையும் தப்புதானே, இல்லையா? புரட்சிகர வன்முறை அவசியமா இல்லையாங்கிற ஒரு பெரிய விவாதத்தை இந்த படம் தொடங்குது. ஆனா அதுக்கான ஒரு தெளிவான பதில சொல்லாம ஒரு விதமான குழப்பமான இடத்துல நம்மள விட்டுட்டு போகுது. இந்த முரண்பாடு படம் சொல்ல வர மைய கருத்தையே சில இடங்கள்ல பலவீனப்படுத்துது. சோ இவ்வளவு நிறைகள் குறைகள் இருக்கு. அப்போ இந்த Thandakaaranyam படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? முதல்ல ஒரு விஷயம் தெளிவா சொல்லிடுறேன். இது ஒருபோதும் ஒரு குடும்பத்தோட பார்க்கக்கூடிய படம் கிடையாது. வன்முறைய, ரத்தத்தை பார்க்க முடியாதவங்க, மனதளவுல பலவீனமானவர்கள் இந்த படத்தை தவிர்ப்பது நல்லது. இது உங்களை சந்தோஷப்படுத்தாது, ஆனா நிச்சயம் சிந்திக்க வைக்கும், உங்களை தொந்தரவு செய்யும். ஆனால் நீங்க விசாரணை, அசுரன், கர்ணன் மாதிரியான படங்களோட ரசிகரா இருந்தா, வெறும் பொழுதுபோக்குக்கு அப்பால் சினிமா ஒரு சமூக கருவியா இருக்கணும்னு நம்புனீங்கன்னா, தைரியமான, நேர்மையான, சமரசமற்ற அரசியல் படங்களை பார்க்க விரும்பினா, ஒரு படம் பார்த்து முடிச்ச பிறகும் அதோட தாக்கம் உங்க கூடவே பயணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, கண்டிப்பாக கட்டாயமா Thandakaaranyam உங்களுக்கான படம் தான். திரைக்கதையில் இருக்கிற சில தடுமாற்றங்களை தாண்டி இந்த படம் பேசுற அரசியல், நடிகர்களோட உழைப்பு, இயக்குனரோட நேர்மைக்காகவே இந்த படத்தை கொண்டாடலாம். இது வெறும் சினிமா இல்ல, இது ஒரு வரலாற்று பதிவு. மறக்கப்பட்ட, மறைக்கப்பட்ட குரல்களின் வலி மிகுந்த சாட்சியம். நம்ம Cine Flash Tamil ரேட்டிங் அஞ்சு ஸ்டாருக்கு மூணு ஸ்டார். தைரியமான கதைக்கரு மற்றும் இயக்கம் ஒரு ஸ்டார். நடிகர்களின் உயிரோட்டமான நடிப்பு ஒரு ஸ்டார்.
படத்தோட அரசியல் மற்றும் அது ஏற்படுத்தும் தாக்கம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார். தொழில்நுட்ப நேர்த்தி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார். சில குறைகளை களைஞ்சு திரைக்கதையை இன்னும் இறுக்கமா எழுதிருந்தா இது ஒரு மாஸ்டர் பீஸா வந்திருக்கும். ஆனாலும் இது ஒரு முக்கியமான முயற்சியா தோணுது. சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட உடன்படுறீங்களா? உங்களுக்கு படத்துல பிடிச்ச பிடிக்காத விஷயங்கள் என்ன? இந்த மாதிரி படங்கள் தமிழ் சினிமாவுக்கு அவசியமா? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் படிப்பேன். இந்த ஆழமான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.